ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மந்திரம் சொல்றதுனால நம்ம வாழ்க்கை எப்படி மாறும், மந்திரம் எப்படி சொல்லலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது மந்திரம்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஓகேவா? மந்திரம் எப்படிடா சொல்றது, எப்படிடா பண்றது அப்படின்னு. ஆனா அதுக்குன்னு ஒரு ட்ரிக்ஸ் இருக்கு. அது என்ன ட்ரிக்ஸ்ன்றதை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம ஒரு ஸ்லோகம், ஓகேவா? ஒண்ணு சாமியோட ஸ்லோகம், இல்லைன்னா எனக்கு காசு வேணும்ன்ற ஸ்லோகம், ஏதாவது ஒரு ஸ்லோகம் பர்டிகுலரா ஒன்னே ஒண்ணு மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சூஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துங்க. அது எப்படியா வேணா இருக்கட்டும், ஓகேவா? அது காலையில இருக்கட்டும், சாயந்தரம், என்ன டைமா இருந்தாலும் உங்களுக்கு இருக்கிற டைம்ல உக்காந்து ஒரு நிலையா முழு மனதோட இப்ப ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவ, இதே நீங்க சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த முருகரை நினைத்து சொல்லணும். அந்த மாதிரி எந்த கடவுளை பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்க சொல்லும் போது, இப்ப நீங்க கடவுளுடைய ஸ்லோகத்தை சொல்லும் போது என்ன நடக்கும்னா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்னலாம் தேவைன்றதை அவர் கேட்பாரு, சொல்ல ஆரம்பிப்பாரு, ஓகேவா? இல்ல என்னால சொல்லல, செல்வத்தை பத்தி சொல்றேன்னா நீங்க செல்வத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் உங்களுக்கு இன்கம் உள்ள வர்றதை நீங்க பாப்பீங்க, நிறைய மாறு. ஆனா நீங்க இது கண்டினியூஸா தான் செய்யணும், ஒரு நிலையா செய்யணும், ஒரு சோர்வு அடையக்கூடாது, ஓகேவா? அப்படி செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அதுக்கப்புறம் என்னன்னா எந்த எண்ணங்களும் வரக்கூடாது. சரி என்னால சொல்லவே முடியல, உக்காந்துலாம் என்னால சொல்ல முடியாது, நான் வந்து ஆஹ் எனக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கணும்னா, வேலையே இருந்தாலும் நம்மளோட கர்மாப்படி நிறைய விஷயங்கள் நம்மளுக்குள்ள வரும்ல, அதெல்லாம் தூக்கி கிடச்சிட்டு உக்காந்த இடத்துல கூட, நின்ன சமைச்ச இடத்துல கூட செல்வ செழிப்பா நான் வாழணும், செல்வ செழிப்பா நான் வாழணும், செல்வம் எனக்கு அபரிதமாக கொட்டும், உங்களுக்கு பிடித்த மாதிரி வார்த்தையை கூட நீங்க போட்டு பாசிட்டிவா சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் சொல்லிட்டு ஃப்ரீயா விட்டுருங்க. கொஞ்சம் நீங்க சொல்லிக்கினே இருக்கணும், ரெண்டு நாள் சொல்லிட்டு தூ விட்டுறக்கூடாது. அப்பப்ப சொல்லிடணும். சொன்னா அது ஃபோக்கஸ்டோட சொல்லணும், ஓகேவா? இப்ப நீங்க சாப்பிட்றீங்க, காலைல ஒரு தடவை சாப்பிட்றீங்க, மதியானம் ஒரு தடவை சாப்பிட்றீங்க, நைட்டு ஒரு தடவை சாப்பிட்றீங்க, மாதிரி சாப்பிடும்போது ஒரு தெளிவா இருப்பீங்களா, அந்த தெளிவு மாதிரி நீங்க மந்திரத்தை சொல்லணும். சொல்லும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். இதெல்லாம் எதுக்கு இந்த மந்திரம் சொல்றேன்னா, நம்மளோட பிரபஞ்ச சக்தியோடும் கடவுளோடையும் கனெக்ட் ஆகுறதுக்கான வழி. நம்மளோட மேல் மனம், அதாவது ஆழ் மனசு இருக்குல்ல, சப்கான்ஷியஸ் மைண்ட், சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட்னு சொல்லுவாங்க. ஆழ் மனமும் மேல் மனமும். மேல் மனத்துல இருந்து நம்ம ஆழ் மனதுக்கு போறதுக்கான வழியை நம்ம ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணும்போது தான் இந்த மந்திரங்கள், அதாவது ஓப்பன் பண்ணும்போது தான் இந்த மந்திரங்கள் உள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு மிராக்கிள்ஸ் நடக்கும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்கள் மந்திரம் கண்டிப்பாக சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவுடைய ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குதுனாலும் பிரபஞ்ச சக்திப்படியும் கடவுள் சக்திப்படியும் நீங்க கேள்வி கேட்டாலும் நான் கண்டிப்பா சொல்ல தயாரா இருக்கிறேன். எனக்கு வந்து எல்லாரோட வாழ்க்கையும் என்னால முடிஞ்ச அளவுக்கு மாற்றணுன்ற ஒரே நோக்கம் தான். எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன் friends. Thank you universe, thank you கடவுளே. நன்றி நன்றி நன்றி.